அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிக்கான அழைப்புதலை பிரதமர் Narendra Modi யிடம் அமைச்சர் Udhayanidhi Stalin வழங்கியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது அமைச்சர் Udhayanidhi Stalin தற்போது பிரதமரை அவருடைய இல்லத்தில் சந்தித்து கேலோ இந்தியா போட்டிகளுக்கான அழைப்புதலை வந்து வழங்கி நேரில் வரும்படி அழைப்பு விடுத்திருக்கிறார். கேலோ இந்தியா போட்டிகள் வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்குகிறது. முப்பத்தி ஓராம் தேதி வரை இந்த போட்டிகள் நான்கு நகரங்களில் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கான அழைப்புதல் தற்போது பிரதமருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் Udhayanidhi Stalin இந்த கேலோ இந்தியா போட்டிகளுக்கான அழைப்புதலை பிரதமருக்கு வழங்கி நேரில் அழைப்பு விடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த கேலோ இந்தியா போட்டிகள் என்பது இந்தியாவில் பல நகரங்களில் நடந்தாலும் தற்போது முதல் முறையாக தமிழகத்தில் நடைபெறுகிறது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி வரை தமிழ்நாட்டில் நான்கு நகரங்களில் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கிறது. சென்னை, மதுரை, கோவை, திருச்சி ஆகிய நகரங்களில் நடைபெறுகிறது. அதன் பிறகு இறுதியாக முப்பத்தோராம் தேதி அன்று சென்னையில் இறுதி விழா நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. அதற்கான அழைப்புதல் தற்போது பிரதமருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கேலோ இந்தியா போட்டிகள் என்பது தடகள போட்டி உள்ளிட்ட விளையாட்டு போட்டிகளில் ஆர்வம் உடையவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய பயிற்சிகள் வழங்கி ஒலிம்பிக் உள்ளிட்ட போட்டிகளை பங்கேற்க செய்வதற்காக இந்த போட்டிகள் வந்து நடத்தப்படுகிறது. அந்த அந்த போட்டிகள் தற்போது தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. பத்தொன்பதாம் தேதி தொடங்கி முப்பத்தோராம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இறுதி விழாவில் பிரதமர் கலந்து கொள்வதற்காக அவருக்கு அழைப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்புதலை தற்போது பிரதமருடைய இல்லத்தில் பிரதமரை சந்தித்து அமைச்சர் Udhayanidhi Stalin வழங்கி இருக்கிறார். இதன் பிறகு ராகுல் காந்தியையும் தற்போது சந்திப்பதற்காக அமைச்சர் திட்டமிட்டிருக்கிறார். சுமார் ஆறே கால் மணி அளவில் ராகுல் காந்தியை அதாவது டுவெண்ட்டி ஃபோர் அக்பர் ரோடு சாலையில் உள்ள அவருடைய வீட்டில் வந்து சந்தித்து இளைஞர் அணி மாநாட்டுக்கான அழைப்புதலையும் வழங்குவதற்காக தற்போது திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.